Welcome to Razan World. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு அழகான காட்டில் பெரிய யானை ஒன்று வாழ்ந்தது. அது எல்லாருக்கும் நல்லவன். ஆனா கொஞ்சம் பெருமை பேசும் பழக்கம் இருந்தது. யானை சிரித்து, ஹ ஹ ஹ, என்னைப் போல பெரியவனை யாராலும் பயமுறுத்த முடியாது. அதே காட்டில் ஒரு சிறிய எலியும் இருந்தது. அது எப்போதும் சந்தோஷமாயிருக்கும். ஆனால் ஒரு நாள் தவறி யானையின் காலடியில் விழுந்தது. எலி பயந்து, ஐயோ, மன்னிச்சிடுங்க யானையண்ணா. யானை கொஞ்சம் கோபத்தோடு, என்னடா, நானே பார்த்து கொண்டு இருக்கும்போது என் காலடியில் வர்ற, உன்னை நசுக்கிட்டா என்ன ஆகும்? எலி கையை கூப்பிட்டு, மன்னிச்சிடுங்க, ஒரு நாள் உங்களுக்கு நான் உதவுவேன். யானை சிரித்துக்கொண்டு, நீ எனக்கு உதவுவியா? சரி, பார்ப்போம். அடுத்த நாள் வேட்டைக்காரர்கள் காட்டில் வந்து யானை நடக்கிற பாதையில் பெரிய வலை அமைத்தனர். யானை கவனிக்காமல் நடந்து செல்லும்போது சட் என்று வலையில் சிக்கிக் கொண்டது. யானை அலறி, ஐயோ, யாராவது உதவுங்க! யானையின் சத்தம் கேட்டு எலி உடனே ஓடி வந்தது. எலி துணிச்சலுடன், யானையண்ணா, கவலைப்படாதீங்க. எலி தன் சிறிய பற்களால் வலையை கடித்து கிழிக்கிறது. அது மெதுவாக வலைத்தையில் கயிற்றை கடித்தது. சில நிமிடங்களில் யானை சுதந்திரமாயிற்று. யானை ஆச்சரியத்துடன், வாவ், நீ எனக்கு உண்மையிலேயே உதவிட்ட. யானையும் எலியும் நண்பர்களாகிவிட்டனர். யானை மகிழ்ச்சியுடன், சிறியவனானாலும் மனசு பெரியது. சிறியவனாக இருந்தாலும் துணிவும் நம்பிக்கையும் இருந்தால் பெரிய காரியம் செய்யலாம். Thanks for watching. Don't forget to like, share and subscribe.